ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் 9 தான் படிக்க போகிறோம். பாருங்க. கோளில் பொறியின் குணம் இலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். கோளில் அப்படின்னா உள்வாங்கும் திறன், உள்வாங்குதல். அதாவது நம்ம ஒரு பொருள் மூலமாக, இப்போ கண்ணு மூலமாக பார்த்து சில விஷயங்களை தெரிந்து கொள்கிறோம், காது மூலியமாக சில விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்கிறோம். அந்த மாதிரி பொறி அப்படிங்கிறது ஐம்புலன்களை குறிக்கிறது, ஐம்புலன்களை குறிக்கிறது. அதன் மூலமாக நாம் உள்வாங்கிக் கொள்ளுதல். குணம் இலவே, குணம் இல்லாது இருத்தல். கண் இருந்தும் பார்க்காது, காது இருந்தும் கேட்காது. அப்போ அது பயனற்றவையாக இருக்கும் அல்லவா? அதுதான் குணம் இலவே. குணம் இல்லை, அதோட குணம் செயல்படலை அப்படின்னா அப்படிப்பட்டவங்கள் தான் யாருன்னு பார்க்கலாம். இங்கே என் குணத்தான் அப்படிங்கிறது 8 வகை குணங்களை உடைய கடவுளை குறிக்கிறது. ஓகேவா? 8 வகை குணங்களை உடையவர் கடவுள். அந்த கடவுளை தான் கடவுள் வாழ்த்துல சொல்கிறாரு. தாளை அப்படிங்கிறது பாதத்தை, அந்த இறைவனுடைய பாதத்தை வணங்காதவர், பாதங்களை வணங்காதவர் அப்படின்னா தொழுது கொள்ளாதவர்கள். அவர்கள் தலையில் இருக்கக்கூடிய அந்த பொறிகளின் வழியாக உள்வாங்கும் திறன் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. வார்த்தைகளுக்கு எல்லாம் மீனிங் பார்த்தாச்சு. 8 வகை குணத்தாலான அந்த இறைவனுடைய பாதங்களை வணங்காதவர்களின், வணங்கா அப்படின்னா தொழுது கொள்ளாதவர்களின் தலையில் இருக்கக்கூடிய பொறிகள் இருந்தும் இல்லாதது போலவே பயன் இல்லாதது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்கிறாரு. குறளை சொல்கிறேன். கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. மறுபடியும் பொருளை சொல்கிறேன். 8 வகை குணங்களால் ஆன கடவுளுடைய பாதங்களை வணங்காதவர்கள் அவர்கள் தலையில் இருக்கக்கூடிய பொறிகளினால் எந்த ஒரு குணமும் இல்லை. அந்த உள்வாங்கும் திறன் இல்லை அப்படின்னா அது எப்படி பயனற்றதோ அது போல தான் அவர்களுடைய தலையும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு இந்த திருக்குறள் கான்செப்ட் தெளிவுரை புரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு ஒரு அழகான திருக்குறளில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.